இந்த ஆதரவுல பெரிய ஆச்சரியம் இல்லை. இந்தியாவும் இஸ்ரேலும் பாதுகாப்பு ரீதியாக சமீபத்திய ஆண்டுகளில், குறிப்பாக 2015லேருந்து ரொம்ப ஆழமாக வெளிப்படையாகவே உறவு கொண்டிருக்கிறாங்க. அப்படிங்கிற நிலையில இஸ்ரேல் ஒரு ஆழமான ஆதரவை இந்தியாவுக்கு வழங்கியிருக்கிறது. பல நட்பு தேசங்களும் கூட ரொம்ப கவனமான வார்த்தைகளை பயன்படுத்தி போர் பதற்றத்தை குறைங்க, அது இது அப்படின்னு மென்னு முழுங்க இஸ்ரேல் வெளிப்படையாக இந்தியாவுக்கு ஆதரவு அளித்திருக்கிறது. இந்தியாவுக்கு தற்காப்பு உரிமை இருக்கிறது, இந்தியா செய்தது சரி அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதில் வந்து பெரிய ஆச்சரியம் இல்லை. இஸ்ரேல் இந்தியாவுடைய ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்ம அந்த உறவை ஏற்படுத்துறதுக்கு முன்னாடியும் கூட இராணுவ ரீதியாக நமக்கும் இஸ்ரேலுக்கும் ஆழமான உறவு கார்கில் காலம் அதுக்கு முன்னாடி அப்படின்னு தொடர்ந்து இருந்து வந்திருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுடைய நிலைப்பாடுகளை இஸ்ரேல் தொடர்ந்து பல இடங்கள்ல நமக்கு ராஜாங்க உறவுகள் ஏற்படுறதுக்கு முன்னாடியே ஆதரித்து வந்திருக்கிறதெல்லாம் குறிப்பிட தகுந்தது. இந்த நிலையில ஹமாஸும் கூட இந்த தாக்குதலுக்கு துணை போயிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான அதிரடி கருத்தெல்லாம் இந்தியாவுக்கான இஸ்ரேல் தூதர் சொல்லி வந்தார். ஸோ இதுல ஒரு மாடஸ் ஆப்ரண்டி இருக்கு. ஹமாஸ் எங்களை எப்படி அக்டோபர் 7ஆம் தேதி தாக்கினாங்களோ அதே மாதிரி தான் உங்களை இந்த தீவிரவாதிகள் தாக்கினாங்க. இப்படியெல்லாம் நிலைப்பாடு எடுத்த இஸ்ரேல் இன்னைக்கு இந்தியாவுக்கு வெளிப்படையான ஆதரவு அளித்திருப்பது ஆச்சரியம் இல்லை.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் வான் வருவான் புதந்தோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.